सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते। मूषिकवाहन मोदकहस्ता चामरकर्ण विलम्बितसूत्र वामनरूप महेश्वरपुत्रा विघ्नविनायक पाद नमस्ते। विघ्नविनायक பாத நமஸ்தே. இங்கு கூடியிருக்கும் பக்த கோடிகள் அனைவருக்கும் எமது வணக்கங்கள். தோவாளை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் 49வது மலர் முழுக்கு விழாவிலே தமிழ்க்கடவுளாம் கந்தனின் கருணை என்ற தலைப்பிலே உங்கள் முன்னிலையில் பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்திருக்கின்ற இந்த அண்டத்தின் கண் வாழ்கின்ற அத்துணை உயிர்களையும் தன்னுடைய தனிப்பெரும் கருணையினாலே ஆண்டு அருள் பெறுகின்ற முழுமுதற் பொருளாய் பரம்பொருளாய் விளங்குகின்ற எம்பெருமான் முருகப்பெருமானை தமிழ் கடவுள் என்று ஏன் நாம் சொல்லுகின்றோம்? தமிழ் நூல்கள் அனைத்தும் தமிழ் கடவுள், செந்தமிழ் கடவுள், செந்தமிழ் நூலோன், தமிழுக்கு ஒரு தண்டமிழ் முருகன், நற்றமிழ் முருகன் என்றெல்லாம் முருகப்பெருமானை போற்றுவதற்கான காரணங்கள் என்ன? அது அற்புதமான உயர்ந்த தெய்வத்தை அது அற்புதமான மொழியோடு தொடர்பு படுத்துவதன் நோக்கம் என்னவாக இருக்க முடியும் என்று பார்த்தால் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்க முடியும். தமிழும் முருகனும் ஒன்று என்பதுதான் அது. தமிழ் எப்படி தன்னை பேசுபவர்களை வாழ வைக்கின்றதோ அதுபோல தன்னை நினைக்கின்றவர்களை கூட வாழ வைக்கின்ற ஒப்பற்ற தெய்வம் முருகப்பெருமான். பரந்து விரிந்த இந்த பிரபஞ்சத்திலே யுகங்கள் என்று சொல்லப்படுபவை மொத்தம் 4. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் ஆகிய மொத்தம் 4 யுகங்கள் உண்டு. இந்த 4 யுகங்களும் சேர்ந்ததுதான் ஒரு மகாயுகம் என்று சொல்லுவார்கள். 71 மகா யுகங்கள் சேர்ந்ததுதான் ஒரு மனு. 14 மனுந்தரங்கள் சேர்ந்ததுதான் ஒரு கல்பம். இப்படி ஒரு கல்பத்திற்கு 450 கோடி வருடங்கள் என்ற ஒரு கணக்கு உண்டு. இந்த 4 யுகங்களுக்குமே இத்துணை வருடங்கள் என்ற ஒரு கணக்கு உண்டு. கிருத யுகத்தை எடுத்துக்கொண்டால் 34,56,000 வருஷங்கள் உண்டாம். திரேதா யுகத்தை எடுத்துக்கொண்டால் 17,28,000 வருஷங்கள் உண்டு. துவாபர யுகத்தை எடுத்துக்கொண்டால் 8,64,000 வருஷங்கள் உண்டா. நம்ம இப்போ இருக்கிறது தான் கலியுகம். இந்த கலியுகத்துக்கு 4,32,000 வருஷங்கள் உண்டு. ஆக ஒரு கல்பத்திற்கு 450 கோடி வருடங்களுக்கு மேலே செல்கின்றது. ஆக இன்று உலகம் தோன்றி 650 கோடி வருஷங்கள் ஆகிவிட்டன. இந்த உலகத்திலே முதல் யுகமாகிய கிருத யுகத்திலே நடைபெற்றதுதான் கந்த புராணம். கந்தனுடைய வரலாறு கிருதயுகத்திலே நடந்துவிட்டது. கிருதயுகத்திலே நடைபெற்று விட்டது என்றால் கந்த பெருமான் எத்துணை காலங்களை கடந்து நிற்கின்றவன் என்று நமக்கு புரியும். காலத்தை வென்று நிற்கின்ற கடவுள் கந்த பெருமான். அதுபோல மூத்த தமிழ் குடி என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ் மக்கள் நாம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி, பேசிய மொழி தமிழ் என்று சொல்லும் பொழுதே தமிழ் எத்துணை பழமையானது என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அதாவது இதைத்தான் முந்து தமிழ் மாலை என்று அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். இந்த முந்து என்ற சொல்லுக்கு இரண்டு பொருள்கள் நாம் கூற முடியும். முந்து என்றால் முந்தைய பழமையான மொழி என்று நாம் சொல்லலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய அத்துணை மொழிகளுக்கும் பழமையான மொழி நம்முடைய தமிழ் மொழி. அதுபோல இப்பொழுது இருக்கக்கூடிய அத்துணை மொழிகளுக்கும் ஒரு போட்டி என்று வைத்து விட்டால் அத்துணை மொழிகளையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு முந்திக் கொண்டு வந்து நிற்கின்ற மொழி தமிழ் மொழி என்ற இரு வேறு வகையிலே நாம் பொருள் கொள்ள முடியும். ஆகையினால் தான் முந்து தமிழ் மாலை என்று பாடினார் அருணகிரிநாதர். இன்று பேசப்படுகின்ற மொழிகளிலே உலக பொது மொழிகள் என்று சொல்லப்படுபவை மொத்தம் மூன்று. கிரேக்க மொழி, சமஸ்கிருத மொழி, தமிழ் மொழி. இந்த மூன்று மொழிகள் தான் உலக பொது மொழிகள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த கிரேக்க மொழி என்பது வெறும் இலக்கியத்தோடு நின்றுவிட்டது. சமஸ்கிருதம் என்று எடுத்துக்கொண்டோமானால் கோயில்களிலே மந்திரங்களாக மட்டுமே ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழ் மொழி மட்டுமே பெரும் புலவர் தொடங்கி பாமரர் வரையிலே பேசுகின்ற ஒரு மொழியாக இன்றும் உயர்ந்து நிற்கின்றது. அத்துணை பழமையான மொழி, காலம் கடந்து நிற்கின்ற மொழி என்றால் அது தமிழ் மொழிதான். காலம் கடந்து நிற்கின்ற கடவுள் கந்த பெருமான் என்றால் காலத்தை வென்று நிற்கின்ற மொழி தமிழ் மொழி. முருகப்பெருமானுக்கும் தமிழ் மொழிக்கும் இருக்கின்ற இணை பிரியா நிலையை வேறு எதற்கும் எவருக்கும் இல்லை என்று துணிவுபட கூற முடியும். ஆக காலம் கடந்து நிற்கின்ற மொழி தமிழ் என்றால் காலம் வென்று நிற்கின்ற கடவுள் கந்த பெருமான். உலகிலே 6000 மொழிகள் பேசப்பட்டாலும் இன்றும் உயர்தனி செம்மொழியாக விளங்குவது நம்முடைய தமிழ் மொழி. அதுபோலத்தான் கந்தன் என்னும் கடவுளை வணங்கினால் தான் அத்துணை கடவுள்களின் வரங்களையும் நாம் பெற முடியும். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுளர் யாவரையும் வணங்குவது போல என்று நமக்கு தெரியும். ஆக மொழிகளிலே உயர்ந்த மொழி தமிழ் மொழி, கடவுள்களிலே உயர்ந்த கடவுள் கந்த பெருமான் என்பது நமக்கு புலப்படுகின்றது. தமிழுக்கு அழகு என்று ஒரு பொருள் உண்டு. இனிமையும் அழகும் தமிழ் எனல் ஆகும் என்று சொல்லுவார்கள். தமிழ் என்ற வார்த்தைக்கு அழகு என்ற ஒரு பொருள் உண்டாம்.
முருகன் என்றாலே அழகுதானே, அழகன்தானே முருகன். முருகனை விட ஒரு அழகானவன் இந்த உலகத்தில் உண்டா என்ன? அள்ளி அணைத்திடவே ஆசையை பெருக்குபவன் அல்லவா முருகக் குழந்தை. முருகு என்ற தமிழ் வார்த்தைக்கு அழகு என்றுதானே அர்த்தம். ஆக அழகான மொழி நம்முடைய தமிழ் மொழி, அழகான கடவுள் நம்முடைய கந்த பெருமான். ஆக இந்த அழகு என்பதற்கே இந்த இரண்டு பேரும் தான் உலகத்திலே எடுத்துக்காட்டு என்று நாம் சொல்ல முடியும். தமிழ் மொழி யாரையுமே வஞ்சிக்காது. தமிழ் மொழி யாரையும் இதுவரையில் வஞ்சித்ததில்லை, வாழ வைக்கின்ற ஒரு மொழி. தமிழ் பேசுபவர்களை தமிழ் நிச்சயம் வாழ வைக்கும். அதுபோல கந்த பெருமான் யாரையும் வஞ்சித்ததில்லை, தன்னுடைய பக்தர்களை வஞ்சித்ததும் இல்லை, தன்னை எதிர்த்தவர்களையோ மறந்தவர்களையோ வதம் செய்ததும் இல்லை. இந்த ராமாயணத்தை நாம் எடுத்துக்கொண்டோமானால் ஸ்ரீராமன் சீதா பிராட்டியை மீட்டு வருவதற்காக ராவணனை வதம் செய்துதான் மீட்டு வந்தார். மகாபாரதத்திலே ஸ்ரீ கிருஷ்ணபிரான் பாண்டவர்களை கௌரவர்களிடமிருந்து மீட்பதற்கு அவர்களை வதம் செய்துதான் மீட்டு வந்தார். ஆனால் சூரபத்மன் என்னும் அரசனை கந்த பெருமான் வதம் செய்யவில்லை. தன்னுடைய கொடியாகவும் வாகனமாகவும் தன்னுடனேயே வைத்துக் கொண்டார். இப்படி எவரையும் வஞ்சித்ததில்லை, வதம் செய்ததில்லை கந்த பெருமான். தமிழ் மொழியும் யாரையும் வஞ்சித்ததில்லை, கந்த பெருமானும் யாரையும் வஞ்சித்ததும் இல்லை, வதம் செய்ததும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் தமிழ் மொழியை நாம் வரிசைப்படுத்தும் பொழுது எவ்வாறு வரிசைப்படுத்துகிறோம்? தமிழ் எழுத்துக்களை உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், ஆயுத எழுத்து என்று நாம் எழுத்துக்களை பிரித்து வைத்திருக்கின்றோம் தமிழிலே. உயிரெழுத்துக்கள் என்று சொல்லப்படும் பொழுது ஆ முதல் ஔ வரையிலான எழுத்துக்கள் 12 எழுத்துக்கள். எம்பெருமான் முருகப்பெருமானுடைய திருக்கரங்கள் 12. மெய்யெழுத்துக்கள் 18. எம்பெருமான் முருகப்பெருமானுடைய திருக்கண்கள் திருநேத்திரங்கள் 18. வியாசர் ஸ்கந்த புராணத்தை வடமொழியிலே எழுதும் போது இதை மிக தெளிவாக வெளிப்படுத்தி விடுகின்றார். எப்படி வெளிப்படுத்துகின்றார்? ஷட்வக்ரம் என்கின்றார், 6 திருமுகங்கள். துவாதச புஜம் என்கின்றார், 12 திருக்கரங்கள். அஷ்டாதச விலோச்சனம் என்கின்றார், 18 திருக்கரங்கள் என்று சொல்லி மிக வெளிப்படையாக வியாசர் ஸ்கந்த புராணத்திலே வடமொழியிலே வெளிப்படையாக சொல்லிவிட்டார். ஆனால் கந்த புராணத்தை தமிழில் இயற்றிய கச்சியப்ப சுவாமிகள் திருமுருகப் பெருமானுக்கு 18 கண்கள் என்று எங்கேயுமே வெளிப்படையாக குறிப்பிடவில்லை. பொதுவாக சொல்லுவார்கள், வடக்கே செல்ல செல்ல ஞானம் அதிகம், வீரம் அதிகம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் தெற்கில் உள்ளவர்களுக்கு அறிவு அதிகம் என்று சொல்வார்கள். வடக்கே செல்ல செல்ல வீரம் அதிகம், தெற்கே வர வர அறிவு அதிகம். ஆகவே தெற்கில் இருப்பவர்கள் அவர்களாகவே அறிந்து கொள்வார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக கச்சியப்ப சுவாமிகள் தன்னுடைய கந்த புராணத்திலே திருமுருகப் பெருமானுக்கு திருக்கண்கள் 18 என்று எங்குமே வெளிப்படையாக கூறவில்லை.
எப்படி கூறுகின்றார்? கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் ஆங்கே வந்து உதித்தனன் உலகம் உய்ய. இவ்வளவுதான் சொல்றார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சிவபெருமானும் உமையம்மையும் எழுந்தருளி இருக்கின்ற திருத்தலம் கைலாயம். இந்த கைலாயத்திலே சிவபெருமான் எழுந்தருளி இருந்த காலத்திலே அசுரர்களால் தங்களுக்கு ஏற்பட்ட கொடுமையை தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட வருகின்றார்கள். அவர்களிடம் முறையிடுகின்றார்கள். சிவபெருமானிடம் அசுரர்கள் செய்கின்ற கொடுமையை சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிடுகின்றார்கள். சிவபெருமானும் கூறுகின்றார், நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று. அந்த நேரத்திலே தன்னுடைய 5 முகங்களான ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜதம் மற்றும் மறைந்திருக்கக்கூடிய அதோமுகம், மொத்தம் 5 முகங்கள் உண்டு சிவபெருமானுக்கு. மறைந்திருக்கக்கூடிய ஒரு முகம் அதோமுகம். இந்த 6 முகங்களிலே இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் பறந்து வருகின்றன. இந்த 6 தீப்பொறிகளும் காற்றில் பரவ ஆரம்பித்தவுடன் சிவபெருமான் என்ன செய்கிறார் என்றால், அதை அப்படியே வாயுதேவனிடம் ஒப்படைக்கின்றார். வாயுதேவனுக்கு இந்த வெப்பம் தாங்க முடியவில்லை. முக்கண்ணனில் நெற்றி கண்ணிலிருந்தல்லவா அந்த தீப்பிழம்பு வருகின்றது, எவரால் பொறுத்துக் கொள்ள முடியும்? அதை அப்படியே அக்னி தேவனிடம் கொடுக்கின்றார். அக்னி தேவனுக்கே வெப்பம் தாங்க முடியவில்லையாம். அவர் அப்படியே அந்த 6 தீப்பொறிகளையும் கொண்டு கங்கை நதியிடம் கொண்டு சேர்க்கின்றார். கங்கை நதியாலேயே அந்த வெம்மை தாழ முடியாமல் அந்த 6 தீப்பொறிகளையும் கரையிலே இருக்கக்கூடிய சரவண பொய்கையிலே கொண்டு சேர்க்கின்றாள் கங்கா. கங்காதேவி சேர்த்ததும் அந்த சரவண பொய்கையில் அந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக மாறுகின்றன. இந்த 6 குழந்தைகளையும் அங்கு இருக்கக்கூடிய கார்த்திகை பெண்கள் 6 பேர் அமுதளித்து வளர்த்து வருகின்றார்கள். இந்த காட்சியை சிவபெருமான் உமையம்மையிடம் காட்டுகிறார். அங்கே பார் தேவி, 6 குழந்தைகள் எவ்வளவு அழகாக என்னுடைய தீப்பொறிகளில் இருந்து பிறந்த அந்த குழந்தைகள் வளர்ந்து வருகின்றன பார் என்று சொல்லவும் உமையம்மை மிகுந்த ஆவலுடன் ஓடிச் சென்று அந்த 6 குழந்தைகளையும் கட்டியணைத்து முத்தமிட்டு கந்தன் என்று பெயரிட்டு மகிழ்கின்றாள். இதுதான் கந்தன் என்ற திருநாமம் வர காரணம். சிவபெருமானுக்கு 3 கண்கள், அக்னி, சோமன், சூரியன் என்ற 3 கண்களை கொண்ட நெற்றிக் கண்ணிலிருந்து பிறந்தவர்தான் இந்த திருமுருக குழந்தை, கந்தன் என்னும் குழந்தை. சிவபெருமான் முக்கண்ணன் என்றால் 6 திருமுகங்களிலிருந்து தோன்றியவன் என்றால், ஒரு முகத்திற்கு 3 கண்கள் என்றால் அறுமுகத்திற்கு 18 கண்கள் என்பது தெளிவாக அத்துணை பேருக்கும் தெரிய வரும் என்ற ஒரே காரணத்திற்காக கச்சியப்ப சுவாமிகள் தன்னுடைய கந்த புராணத்திலே திருமுருகப் பெருமானுக்கு 18 திருக்கண்கள் என்று எங்குமே வெளிப்படையாக கூறவில்லை. ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் தெற்கில் இருப்பவர்கள் எல்லாவற்றையும் எளிதாக புரிந்து கொள்பவர்கள் என்ற ஒரு காரணத்தினால்தான் கச்சியப்பர் அவருக்கு 18 கண்கள் என்று வெளிப்படையாக கூறவில்லை. ஆக 6 கண்கள் 6 முகங்களிலிருந்து வந்த இந்த திருக்கண்கள் என்பதனால் ஒரு முகத்திற்கு 3 கண்கள் என்ற கணக்கு கொண்டு 6 முகங்களுக்கு 18 கண்களாக திருமுருகப் பெருமானுக்கு இருக்கின்றது. ஆக தமிழிலே மெய்யெழுத்துக்கள் 18 என்றால் கந்த பெருமானின் திருக்கண்கள் 18. சரி, இந்த ஆயுத எழுத்து என்று ஒன்று வைத்திருக்கின்றோமே, இந்த ஆயுத எழுத்துக்கு 3 புள்ளிகள் உண்டு. தமிழில் மட்டும்தான் இந்த ஒரு எழுத்து இருக்கின்றது, வேறு எந்த மொழிக்கும் இந்த சிறப்பு கிடையாது. இந்த 3 புள்ளிகளையும் நீங்கள் இணைத்து பார்த்தால், இந்த 3 புள்ளிகளையும் இணைத்து வரைந்து பாருங்கள், நிச்சயமாக வேல் வடிவம் வந்துவிடும். 3 புள்ளிகளையும் இணைத்து பார்க்கும் பொழுது வேல் வடிவம் நிச்சயமாக வந்துவிடும். எத்துணை செல்வங்களை பெற்றிருந்தாலும் ஞானம் என்ற ஆயுதத்தை நீங்கள் பெறாவிட்டால் வாழ்வில் என்றுமே வெற்றி பெற முடியாது என்பதை உணர்த்துவதற்காகவே கையில் வேலை கொண்டு இருக்கிறான். அதனால் தான் அவளுக்கு வேலாயுதம் என்று ஒரு பெயர். அது மட்டுமல்ல, ஞான பண்டிதன் என்ற ஒரு பெயரும் உண்டு. அந்த வேலுக்கு ஞானவேல் என்ற பெயரும் உண்டு. ஏனென்றால் ஞானம் இல்லை என்றால் பெற்ற செல்வங்கள் அத்துணையும் ஒருவரிடத்திலிருந்து சென்றுவிடும் என்ற காரணத்தினாலேயே வேலை தன் கையிலேயே பிடித்துக் கொண்டிருக்கிறான் வேலாயுதம். இதுதான் தமிழில் இருக்கின்ற ஆயுத எழுத்துக்கும் முருகப்பெருமானின் கையில் இருக்கின்ற ஆயுதத்துக்கும் உள்ள தொடர்பு.